எல்லாருக்கும் வணக்கம். பாட்டி கைப்பக்குவம். இன்னைக்கு நான் ஒரு புது விதமான கிச்சனை காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, என்னோட ரெண்டு பேத்திங்களும் சேர்ந்து என் அடுக்கலையை பார்த்தீங்களா, என்ன கெதி பாருங்க. பாருங்க, பாஸ்தா செய்ய போகிறேன். பன்னீர் என்னடி இது, Dragon Dragon paneer செய்ய போகிறேன்னு எல்லாம் நல்லா தான் செஞ்சுருக்கிறாளுங்க.
Dragon. Dragon paneer.
பாருங்க, சூப்பராக செஞ்சுருக்கிறாளுங்க. ஆனால் சமையல் ரூமை பார்த்தா ரெண்டு நாளைக்கு துடைக்கணும் போல் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்களா? கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக இங்கே தாங்க இருக்காங்க ரெண்டு பேரும். அப்புறம் சைடில் கொஞ்சோண்டு இன்னைக்கு என் ரெண்டு பேர்த்திங்களும் செஞ்ச பாஸ்தாவும் டிராகன் பன்னீரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குங்களா? அதுவும் எனக்கு ஷேரில் சொல்லிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.